அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
மீனம் ராசிபலன் பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆன்மீகச் செயல்பாடுகளில் அதிக ஆர்வம் காணப்படும். ஆனால் எதிர்பாராத செலவுகளால் சேமிப்புகள் பாதிக்கப்படும். வேலை மற்றும் தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கும். உடை அலங்காரத்தில் மாற்றங்கள் செய்து புதிய தோற்றத்தில் உங்களை காணலாம். வேலையாட்களுடன் சமரசமாக நடந்து கொள்வது நல்லது. ஒன்று. உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்ப உறவுகள் உங்கள் பக்கம் இருப்பார்கள். முக்கிய முடிவுகள் எடுக்க உறவினர்களின் உதவி கிடைக்கும். அவர்களின் ஆதரவை பயன்படுத்தி முன்னேற்றம் காணலாம். இரண்டு. நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். நண்பர்கள் உங்களுடன் சேர்ந்து உங்கள் செயல்களில் ஆதரவு அளிப்பார்கள். புதிய தகவல்களை நண்பர்களின் உதவியால் தெரிந்து கொள்ளலாம். மூன்று. கோவில் நலப்பணிகளில் ஈடுபாடுகள் ஏற்படும். இன்று ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். கோவில் பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தர்ம காரியங்களில் கலந்து கொள்வது நன்மை தரும். நான்கு. உடை அலங்காரத்தில் சிறு மாற்றங்கள். உங்கள் உடை அலங்காரத்தில் சில மாற்றங்கள் செய்யலாம். புதிய பாணியில் முயற்சி செய்வீர்கள். இதனால் மகிழ்ச்சி ஏற்படும். ஐந்து. எதிர்பாராத செலவுகள், சேமிப்பில் பாதிப்பு. சில திடீர் செலவுகளால் உங்கள் சேமிப்பில் பாதிப்பு ஏற்படலாம். முன்கூட்டியே திட்டமிட்டு செலவிடுவது நல்லது. ஆறு. வேலையாட்களுடன் அனுசரித்துச் செல்லவும். தொழில் மற்றும் வேலை சார்ந்த இடங்களில் வேலையாட்களுடன் அனுசரித்துச் செல்ல வேண்டும். தேவையற்ற வாதங்களை தவிர்க்கவும். ஏழு. போட்டிகள் நிறைந்த நாள். உங்கள் தொழிலிலும் உத்தியோகத்திலும் போட்டிகள் அதிகரிக்கும். திறமையை வெளிப்படுத்தினால் மட்டுமே வெற்றி பெற முடியும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி ஆதரவான நாள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவியுடன் முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். உத்திரட்டாதி மாற்றமான நாள். உடை அலங்காரத்தில் புதிய மாற்றங்கள் செய்யலாம். ரேவதி அனுசரித்துச் செல்லவும். வேலையாட்களுடன் சமரசமாக நடந்து கொள்வது நல்லது. இன்று செய்ய வேண்டியவை. உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் உதவியை பயன்படுத்தி முன்னேற்றம் காணவும். கோவில் பணிகளில் ஈடுபடலாம். புதிய உடை அலங்காரங்களை முயற்சி செய்யலாம். செலவுகளை திட்டமிட்டு செயல்படவும்.
வேலையாட்களுடன் நல்ல தொடர்பு கொள்ளவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: அதிக செலவுகளை தவிர்க்கவும். வேலைவாய்ப்பில் முடிவுகளை எடுக்கும் முன் கவனமாக இருக்கவும். தேவையற்ற விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். இன்று உறவினர்களின் ஆதரவால் உங்கள் மனநிலை உயர்ந்திருக்கும். ஆன்மீகம் மற்றும் கோவில் பணிகளில் ஈடுபடலாம். போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் நிதானமாக செயல்பட்டால் வெற்றி பெறலாம்.